Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
2024 Lok Sabha தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில என்டிஏ கூட்டணிகள் உதவியோடு ஆட்சி அமைக்க தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்களாம். இந்த நிலையில தான் தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் மோடி திடீர்னு போன் போட்டு பேசியிருக்காரு. 2024 லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருது. 543 தொகுதிகள் மொத்தமா இருக்கு. இதுல 272 தொகுதிகள்ல வென்றால் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 288 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி முன்னிலை வகிக்குது. பாஜக தனியாக 240 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் கட்சி 97 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் முன்னிலை. இப்போது இருக்கக்கூடிய சூழலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு கருதப்படுது. தனி மெஜாரிட்டி பெறணும் அப்படின்னா பாஜகவிற்கு 40 இடங்களுக்கு மேல இன்னும் கிடைக்கணும். ஆனா அதற்கான வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கிறது. பாஜகவிற்கு தனியாக மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்துல அவர்கள் ஆட்சி அமைப்பது கடினம். ஏன்னா மோடி பிரதமர் ஆகிறதுக்கு என்டிஏ கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு கண்டிப்பா தேவை. ஆனா அவங்க ஆதரவு கொடுக்காமல் கூட போகலாம். உதாரணமா நிதிஷ்குமாரின் ஜேடியு பீகார்ல 15 இடங்கள் முன்னிலை வகிக்குது. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேசத்துல 14 இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. இவர்கள் என்டிஏ கூட்டணி தான். ஆனா மோடியோடு அவ்வளவு நெருக்கம் கிடையாது. பாஜகவை ஆதரித்தாலும் கூட மோடியை தனிப்பட்ட வகையில கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள். சந்திரபாபு நாயுடு எல்லாம் ஒரு காலத்துல கடுமையா மோடியை எதிர்த்தவர். இப்படிப்பட்டவங்க மோடி பிரதமர் ஆகிறதுக்கு கூட எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஏன் சமயங்களில் என்டிஏ கூட்டணியை உடைச்சிட்டு இந்தியா கூட்டணிக்கு கூட போகலாம். இன்னும் சொல்ல போனா நிதிஷ்குமார் அல்லது சந்திரபாபு நாயுடு பிரதமராக முன்னிறுத்தப்பட்டு இந்தியா கூட்டணி கூட ஆட்சி அமைக்கலாம். இந்த நிலையில தான் 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில என்டிஏ கூட்டணிகள் உதவியோடு ஆட்சி அமைக்க தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்களாம். இந்த நிலையில தான் தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் மோடி திடீர்னு போன் போட்டு பேசியிருக்காரு. அவரிடம் போன் செய்து ஆட்சி அமைப்பது தொடர்பா மோடி ஆலோசனை செய்ததா கூறப்படுது. இதனால தெலுங்கு தேசம் அல்லது ஜேடியு இவங்க தான் வெற்றியாளர்களை தீர்மானிக்க போறாங்க. இதை உணர்ந்துதான் பிரதமர் மோடி நேற்றே மோடி நிதிஷ்குமார் இடையே ஆலோசனைகள் நடந்தது. நிதிஷ்குமார் பாஜக கூட்டணிக்கு வரும் முன்பாகவே இந்தியா கூட்டணியில இருந்தவர். சமீபத்துல தான் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வந்தாரு. இப்படிப்பட்ட நிலையில தான் தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் மோடி திடீர்னு போன் போட்டு பேசியிருக்காரு. தெலுங்கு தேசம் காங்கிரஸ் கூட்டணிக்கு போய்விடக்கூடாது, பாஜகவை கைவிடக்கூடாது அப்படின்னு எல்லாம் கோரிக்கை வைத்திருக்கலாம்னு கூறப்படுது.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.